எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கு நூற்றி இருபத்தி மூன்று கட்டுப்பணம் இதுவரை அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் செலுத்தப்பட்டுள்ளது. வேட்பு மனு தாக்கல் இன்று ஆரம்பமாகவுள்ள நிலையில் இதுவரை பிரதான கட்சிகள் ஐந்து தமது கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ளன. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan சில தினங்களுக்குள் தான் கட்டுப்பணத்தை செலுத்துவேன் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமது சுயேட்சை குழுவிற்கு கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நிதியினை தந்துதவுமாறு புலம்பெயர் தமிழர்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட கிளைக்குள் குறிப்பாக என்னை இலக்கு வைத்து சில விஷமத்தனமான பிரச்சாரங்களை எனது எனது முகநூல் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதன் ஊடாக அந்த முகநூலுக்குள்ளாலே பல்வேறு விஷம பிரச்சாரங்களை எமது கட்சியினுடைய தலைமை பீடத்திற்கும் எங்களை எமக்கும் விரிசலை ஏற்படுத்துகின்ற வகையிலே கடந்த சில நாட்களாக செய்திகளை வெளியிட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பதாக வன்னியிலே இருக்கக்கூடிய ஊழல் எதிர்ப்பு அணி என்பதன் என்கின்ற முகநூலின் ஊடாக மிக மோசமான பரப்புரைகளை மேற்கொண்டிருந்த அதே வேளை இப்பொழுது எமது கட்சியினுடைய தலைவர் மதிப்பார்ந்த சிவஞானம் ஐயா அவர்களோடும் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மாத்திரமல்ல, எங்களுடைய கட்சியினுடைய மத்திய செயற்குழு அண்மையிலே ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே மத்திய குழுவினுடைய தீர்மானங்களுக்கு எதிராக இயங்கியவர்களிடம் விளக்கம் கோருகின்ற என்ற மத்திய குழுவினுடைய தீர்மானத்திற்கு அமைவாக என்னிடமும் விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. நான் அதற்கான விளக்கத்தை என்னுடைய கட்சியினுடைய செயலாளருக்கு எழுத்து எழுத்துப்பூர்வமாக அனுப்பியிருக்கின்றேன். அது தொடர்பிலே பின்னர் மத்திய செயற்குழு இன்னும் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. இந்த வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றவர்கள் ஏற்கனவே இந்த கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறிய சந்தர்ப்பங்களுக்காக மன்னிப்பு கோருகின்ற படிவம் ஒன்றையும் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் கட்சியினுடைய செயலாளர் அவர்களுக்கு அதனுடைய மன்னிப்பை கோரிய கடிதத்தை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆக ஆகவே இந்த இந்த நிகழ்வுகள் கட்சிக்குள்ளுடைய ஒழுக்காற்று விதிகளுக்கு அமைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது சில புள்ளிருவிகள் என்னுடைய முகநூலை திருட்டுத்தனமாக பெற்று அதிலே கட்சியினுடைய தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோருக்கு எதிரான வக்கிரமான வார்த்தைகளை பாவித்து அவர்களிடம் நான் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று பதிவிட்டிருக்கின்றதை நாங்கள் இன்று முகநூலிலே பார்த்திருக்கிறோம். ஆகவே நான் இந்த முகநூல் திருடப்பட்ட விடயத்தை நான் இரண்டு விடயங்களை சொல்லி நினைவூட்டி விரும்புகிறேன். அண்மையிலே பயங்கரவாத தடுப்பு பிரிவினராலே நான் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தேன். பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் என்னிடம் விசாரித்த பொழுது வீர வணக்கம் என்கின்றதை நான் பின்னூட்டம் செய்திருக்கிறேன் என்றும், விடுதலை புலிகளை மீளெழுச்சிப்படுத்துகின்ற செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன், பின்னூட்டம் செய்திருக்கிறேன் என்றும் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுதுதான் நான் பார்த்தேன், அதனுடைய முகநூல் போன்றே ஒன்றை தயாரித்து இத்தகைய பயங்கரவாத செயல்களுக்கு துணை போவதாக காட்டுவதனூடாக ஒரு பயங்கரவாத சட்டத்தின் கீழே என்னை இட்டுச் செல்வதற்கு ஒரு சிலர் முயற்சித்திருக்கின்றார்கள். அண்மையிலே ஊழல் எதிர்ப்பு அணி என்னுடைய முகநூலை அவ்வாறே கட் செய்து நான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பது போலவும் கெஞ்சுவது போலவும் ஒரு தோற்றத்தை தங்களுடைய முகநூலிலே காட்டி வருகிறார்கள். அதனை நான் முகநூல் முறைப்பாட்டு குழுவுக்கு முறைப்பாடு செய்து இருக்கிறேன். இவ்வாறான தவறான முறையிலே என்னுடைய முகநூல் பயன்படுத்தப்படுகின்றது. இன்று காலை என்னுடைய கட்சி தலைவருக்கும் கட்சியினுடைய செயலாளருக்கும் எதிராக நான் பதிவிட்டதாக பதிவொன்றை அவர்கள் இட்டிருக்கின்றார்கள். நான் அதை முற்றாக மறுக்கிறேன். நான் ஒருபோதும் கட்சி தலைவர் செயலாளருக்கு எதிரான எந்த விதமான முறைப்பாடு அவதூறுகளையும் நான் எனது முகநூலின் வாயிலாக நான் மேற்கொள்ளவில்லை என்பதை நான் பொறுப்போடு இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.
தேர்தல் திணைக்களத்தினுடைய அறிவித்தல் படி நாளைய தினம், அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி நண்பகல் வரை வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் பிரதேசங்களுக்கு அத்தனை பிரதேச சபைகளிலும் கட்சி சார்ந்து கட்சி சின்னம் ஆன வீட்டு சின்னத்திலே நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம். ஒரு நாங்கள் பல இணைப்பு முயற்சிகளை மேற்கொண்டிருந்த பொழுதும் அதற்கு ஒரு சாதகமான இணக்கம் ஏற்படாத காரணத்தினால் நாங்கள் தனித்து போட்டியிட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனாலும் தேர்தலுக்கு பின்னாலே இணைந்த ஒரு ஆட்சி அமைக்கின்ற சூழல் உருவாகும் பொழுது தமிழ் தேசியத்தை வலித்து கொண்டிருக்கின்ற கட்சிகளோடு இணைந்து ஆட்சியை அமைக்கக்கூடிய முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். கட்சியை பொறுத்தவரையிலே குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகள், தென்னிலங்கை தலைமையை கொண்ட கட்சிகளில் இருந்து எங்களுடைய மக்கள் விடுபட்டு, இதுவரையில சில தவறுகள் நடந்தாலும் கூட விடுபட்டு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களித்து, ஒருவேளை எங்களுக்கு கூடுதலான ஒரு ஆசனம் கிடைக்காவிட்டால் ஏனையோரோடு சேர்ந்து நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த உள்ளூராட்சி அமைப்பு. உள்ளூராட்சி என்பது உள்ளூர் நிர்வாகம், உள்ளூர் மக்களாலே மக்களுக்காக நிர்வகிக்கப்படுகிற ஒரு கட்டமைப்பு. ஆகவே அது மக்கள் விருப்பத்துக்கு அமைய அவர்களுடைய பிரதிநிதிகளால் நிர்வகிக்கின்ற சூழலை ஏற்படுவதற்கு எங்களுடைய கட்சி முயலும்.
இது வேட்புமனு தாக்கல் வந்து இது எப்போ தமிழரசு கட்சி செய்யப்படுது?
அநேகமாக நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டம் அநேகமாக நாளைக்கு தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனைய மாவட்டங்கள், வடக்கு கிழக்கில் இருக்கிற மாவட்டங்கள், எங்களுடைய பொதுச் செயலாளர் எல்லா மாவட்டங்களுக்கும் போயிருக்கிறார், கிழக்கு மாகாண மா மாவட்டங்களுக்கு போயிருக்கிறார். இன்றைய தினம் முல்லைத்தீவு வவுனியாகவும் போயிருக்கிறார். அது ஒவ்வொரு அநேகமாக பத்தொன்பதாம் தேதி வரையிலே நிறைவு செய்யக்கூடிய முயற்சி இருக்கிறது. இருபதாம் தேதிக்கு முன்னம் தாக்கல் செய்யக்கூடிய ஏற்பாடு அது ஒழுங்குமுறையில் செய்யப்படும்.
தமிழரசு கட்சியில எவ்வாறானவர்கள் இந்த உள்ளூராட்சி
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில நான் பெருமையாக சொல்லக்கூடியது உண்டு. எங்களுடைய பல பிரதேச சபைகளில் நாங்கள் இளைய தலைமுறையினரை தலைவர்களாக்கி இன்று அவர்கள் அனுபவம் உள்ள தலைவர்களாக இருக்கிறார்கள். அது கிளிநொச்சியிலே பச்சிலப்பள்ளியாக இருந்தாலும் சரிதான், கரைச்சியாக இருந்தாலும் சரிதான், யாழ்ப்பாணத்திலே வலி வடக்கென்றாலும் சரி, வலி தெற்கென்றாலும் சரி, இதோடைய தென்மேற்கென்றாலும் சரி, இளைஞர்கள் அனுபவசாலிகளை கொண்ட ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். அவ்வாறான அனுபவம் மிக்க பலரை நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுவிலே உள்வாங்கி இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அதன் மூலமாக ஒரு சிறந்த உள்ளூராட்சி கட்டமைப்பை நிர்வாகத்தை எங்களுடைய இனத்துக்கு வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சவுண்ட் சரியான பார்த்துட்டு
வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம், வடக்கிலே இருக்கின்ற பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்பு தொடர்பாக நாங்கள் நீதி கேட்டு கடிதங்கள் அனுப்பினாலும் கூட எங்களுக்கு நியாயமான தீர்வு கிடைக்கவில்லை. அதிலும் குறிப்பாக நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையிலே கடற்தொழில் திணைக்களம் சார்ந்த அதிகாரிகள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலிலே கடலட்டை பண்ணை தொடர்பாக சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாகவும் அதை கலந்துரையாடியதாகவும் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்திருக்கின்றோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி வடமாகாணத்தை பிரதிப்படுத்துகின்ற பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களை சந்தித்து இந்த கடலட்டை பண்ணையினால் சிறு தொழிலாளர்கள், பாரம்பரிய முறையிலே செய்கிற தொழிலாளர்கள் நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம், இதிலே முறையற்ற விதத்திலே பிரதேச செயலகங்கள் காணி வழங்குகின்றது, பிரதேச செயலகங்களும் சரி கரையோரம் பேணல் திணைக்களங்களும் சரி முறையற்ற விதத்திலே மாறி மாறி உண்மைக்கு புறம்பான தகவலை தகவல் அறியும் சட்டம் ஊடாக மீனவர்களாகிய எங்களுக்கு வழங்கி எங்களை கருவறுத்து செயல்படுகிறது என்ற கருத்தை நாங்கள் ஆளுநர் அவர்களிடம் வைத்திருந்தோம். ஆனால் இன்று வரைக்கும் அதற்கு வடக்கு ஆளுநர் தீர்வு பெற்றுத் தரவில்லை. தொடர்ந்தும் ஆளுநர் அவர்கள் வடக்குக்கு பதவியேற்ற போது கூட நாங்கள் ஒரு நியாயமான நிர்வாகத்தை அல்லது ஒரு சட்டத்தின் ஆட்சியை கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அந்த எதிர்பார்ப்பு நேற்று முன்தினம் எங்களுக்கு மிக கவலை அளிக்கிறது. ஆளுநருடைய செயல்பாடு, நாங்கள் கடலட்டை பண்ணையை விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் மேற்கொண்டு சிறு பாரம்பரிய கடற்றொழிலாளர்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கூறினாலும் அரசாங்கத்தின் எந்தவித விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் இன்றைய தினம் எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு கடற்றொழில் சிறு கடற்றொழிலாளர் கூறுகின்றோம், வடக்கிலே இருக்கின்ற கடலட்டை பண்ணைகள் சட்ட விரோதத்துக்கு முறையாக இருக்கின்றது என்பதை மீனவர் நாங்கள் தெரிவிக்கின்றோம். நீங்கள் சட்டத்துக்கும் அல்லது சுற்று நிரூபத்திற்கும் கட்டுப்பட்டு தான் இது செயல்படுகிறதா என்றதை நீங்கள் நிரூபிப்பீர்களா என்று நாங்கள் ஆளுநரை கேட்கின்றோம். ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திற்கும் இந்த கடல் காணியை வழங்குவதற்கு அதிகாரம் அளித்தது யார்? அவர்களுக்கு முத்தரையை அல்லது கடல் படுக்கையை வழங்குறதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் இன்று கடலை வழங்கி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கிராஞ்சியிலே ஒரு கடற்தொழிலாளர் இது இருபது வருடங்களாக தன்னுடைய பாரம்பரிய முறையிலே தொழில் செய்து அதற்கு இன்றைக்கு இடையூறாக இருக்கின்றது என்று பல கடிதங்களை அனுப்பியும் இன்று தீர்வில்லை. ஆனால் வடக்கு மாகாண காணி ஆணையாளர் அவர்களுக்கு இது தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் ஒரு கடிதத்தை அந்த கிராஞ்சி மக்கள் அனுப்பினார்கள். இந்த முறையற்ற அனுமதியற்ற இந்த கடலட்டை பண்ணையை அகற்றுமாறு கோரி வடமாகாண காணி ஆணையாளருக்கு கடிதம் அனுப்புகின்றோம். ஆனால் அவர் சொல்லுகின்றார், இந்த அந்த முறையற்ற கடலட்டை பண்ணையை அகற்றினால் அரசாங்கத்துக்கு இழப்பீடு வருமாம். அப்ப அரசாங்கத்துக்கு எதுக்கு சுற்று நிரூபம், அரசாங்கத்துக்கு எதுக்கு சட்டங்கள்? அரசாங்கத்துக்கு வந்து வடக்கில் இருக்கிற அதிகாரிகள், ஆளுநர் உட்பட காணி ஆணையாளர் உட்பட சிறு கடற்தொழிலாளர்களை கருவறுத்துத்தானா இலங்கையினுடைய அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் நடத்த வேணும்? சட்டம் இல்லையா? சுற்றுநிறுவம் இல்லையா? மனிதாபிமானம் இல்லையா? அப்ப இப்படி அவர்கள் இருக்கும்போது நாங்கள் எப்படி எங்கட கடலை நாங்கள் வாழ்றது, இல்லை நாங்கள் எப்படி அந்த கடல்ல உழைச்சு வாழ்கிறது? அதே போன்றுதான் இலங்கையினுடைய பிரதமர் அவர்களுக்கு இரண்டாம் மாதம் அஞ்சாம் திகதி இந்த முறையற்ற விதத்திலே பிரதேச செயலகங்கள் கடலட்டை பண்ணைக்கு காணி வழங்குது என்று நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். ஆனால் அவர் பல முறை நாங்கள் அந்த பிரதமர் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு கூட எங்களுக்கு பதில் கிடைக்காமல் கடந்த வாரம் பதிலை அனுப்பியிருக்கின்றார். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு இது தொடர்பாக தீர்வை கொடுக்க சொல்லி கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பலதரம் நாங்கள் கடிதம் அனுப்பி இது தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டு தீர்வே தராத கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பிரதமர் செயலகம் படிக்குதாம், இதுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க சொல்லி நாங்கள் எங்களுடைய சூழல் மீதும் எங்களுடைய கடல் மீதும் இருக்கின்ற உரிமையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் கேட்கின்றேன். இந்த கட அதாவது இந்த கடலட்டை வளர்ப்பிலே ஈடுபடுகின்ற பிரதான பங்கு வகிக்கின்ற நெக்டா நிறுவனத்தினுடைய பணிப்பாளரையும் சரி, வடக்கு மாகாண ஆளுநரையும் சரி, கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரியையும் சரி, வடக்கு மாகாண காணி ஆணையாளரையும் சரி, நாங்கள் கடலிலே கண்விழித்து வாழ்கின்ற கடற்றொழில் சமூகம் உங்களை கேட்கின்றோம். நீங்கள் சட்ட ரீதியாக விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் மேற்கொண்டு சூழலுக்கும் கடலுக்கும் பாரம்பரிய தொழிலாளருக்கும் பாதிப்பில்லாமல் தானா இந்த கடலட்டை பண்ணையை நீங்கள் அனுமதி அளிக்கின்றீர்கள் என்று பகிரங்கமாக நீங்கள் அறிவியுங்கள் பார்ப்போம். இன்று வரைக்கும் எந்தவித விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் கூட வெளிப்பட வெளிப்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாரா நிறுவனத்தினாலே செய்யப்பட்ட ஆய்வுகளை வெளிப்படுத்த சொல்லி வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஐயா முன்னிலையிலே கூறி இன்று வரைக்கும் ஆய்வை கூட பெற்றுத்தரவில்லை. ஆனால் முறையற்ற விதத்திலே சட்டவிரோதமாக கடலிலே கொண்டே பண்ணையை போட்டுட்டு சில முதலாளித்துவம் அல்லது கடற்றொழிலாளர் வருகிறார்கள், எங்களுக்கு அனுமதியை தாங்கண்டு, அங்க சட்டமும் இல்லை அல்லது ஒழுங்கும் இல்லை, அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், கடலை கொடுக்கின்றார்கள். ஆனால் வேதநாயகன் ஐயா கூட இப்படி செய்வார் என்று நாங்கள் சிறு பாரம்பரிய கடற்றொழிலாளர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனால் நாங்கள் ஆளுநரிட்ட பன்னிரெண்டாம் மாதம் கொடுத்து இன்று வரைக்கும் நம்பிக்கையான ஒரு தீர்வு வடக்கு மாகாண ஆளுநரில் இருந்து பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்கள் முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து கலந்துரையாடி அதற்கு ஆக்கபூர்வமான தீர்வு தருவார் என்று பார்த்தார். அவரும் இந்த அரசாங்கத்திலே வடக்கு கடற்றொழிலாளரை கருவறுத்துத்தான் அரசாங்கத்துக்கு வருமானம் ஈட்டுவதற்கு முயற்சிக்கின்றாரா? அப்ப இதுதானா அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்தினுடைய மக்களுக்கான அரசாங்கம் அல்லது இது மக்களுடைய அரசாங்கம் என்று வடக்கிலே சிறு கடற்றொழிலாளர்களை கருவறுக்கின்றார்கள். அனுர அரசாங்கத்துக்காகவா எங்களுடைய கடலை முறையற்ற விதத்திலே சட்டவிரோதமாக எந்தவித விஞ்ஞான சூழல் ஆய்வுகளும் இன்றி இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றார்கள்? உண்மையிலே நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை ஆளுநர் அலுவலகத்திலே நடைபெற்ற கூட்டத்திலே எட்டப்பட்ட தீர்மானங்களை ஊடக வாயிலாக அறியும் போது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. நாங்களும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமான முறையற்ற தொழிலை செய்தால் இந்த அதிகாரிகள் ஆதரவு தருவார்களா? தென்னிலங்கையிலே இருக்கின்ற எந்த ஒரு அதிகாரியும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பான எந்த விஷயத்தையும் செய்வார்களா? ஆனால் வடக்கிலே இருக்கின்ற குறிப்பிட்ட ஒரு சில அதிகாரிகள், உதாரணத்திற்கு இந்த காணி ஆணையாளரிடம் நாங்கள் கேட்பது, உங்களுக்கு கடல் தரையையும் கடல் படுக்கையையும் முத்தரையிலும் கடலட்டை பண்ணை என்று நீங்கள் அனுமதியை கொடுக்கின்றீர்கள். ஆனால் கடலட்டை பண்ணை இருப்பது கடலிலே. ஆனால் கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற நிலையை இன்றைக்கு எங்களுக்கு ஆளுநருடைய கலந்துரையாடல் உணர்த்தி இருக்கின்றது. ஏனென்றால் மக்களுடைய கருத்துக்கு அந்த அரசாங்கம் செவிசாய்த்திருந்தது. ஆனால் anura Kumara dissanayaka அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம் என்று சொல்லி மக்களுடைய கருத்திற்கோ அல்லது அந்த சுற்றுச்சூழல் என்ற கருத்துக்கே இடமில்லாமல் இவர்கள் செயல்படுகிறார்கள். இது வேதனை அளிக்கின்றது. இது மீண்டும் மீனவர்களுக்கிடையிலே ஒரு மோதலை உருவாக்குவதற்கு anura Kumara dissanayaka அரசாங்கம் வடக்கிலே திட்டமிட்டு செயல்படுகிறது. அதற்கு ஆளுநர் அவர்களை கனகச்சிதமாக கையாள்கின்றார்கள். எனவேதான் ஆளுநர் ஐயா அவர்களே, உங்களை நம்பிய பாரம்பரிய சிறு கடற்றொழில் சமூகம் சொல்கின்றது, நீங்கள் கடலட்டை பண்ணையை வழங்குங்கோ, சட்ட ரீதியாக விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு எதுவுமே இல்லாமல் உங்களுடைய அலுவலகத்திலே கூட்டம் கூடிட்டு ஆளுநர் அலுவலகத்திலே கூட்டம் கூடியாச்சு, ஆளுநர் சொல்லிட்டார் கடலட்டை பண்ணையை கொடுங்கோன்று வாயால சொல்கிறீர்களா எழுத்து மூலம் சொல்கிறீர்களா என்று கூட எங்களால் அறிய முடியாமல் இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் கூறுவது, இதை முறையற்ற விதத்திலே இந்த செயல்பாடுகளை நிறுத்தி பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள் உரிமையை நீங்களாவது பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய அனுர அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த கடற்தொழிலாளர்களுடைய உரிமையை பாதுகாத்து தரும் என்றதிலே எள்ளளவேனும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற செய்தியை நாங்கள் ஆளுநர் அவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொண்டு anura Kumara dissanayaka அரசாங்கத்துக்கும் இதை தெரியப்படுத்துகின்றோம். நாங்கள் உரிய ஆவணங்களோடு அல்லது பொதுவெளியிலே இதை வெளிப்படுத்துகின்றோம், நீங்கள் கூறுங்கள். அதிலும் குறிப்பாக நெக்டா நிறுவனம் இந்த கடலட்டை பண்ணையை வழங்கும் போது உரிய அனுமதிகளோடு தான் வழங்குகின்றதா என்றதை அவரிடம் நாங்கள் வினா வினா கேட்க விரும்புகின்றோம். அதே போன்றுதான் அனுர அரசாங்கத்திலே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து ஊடகங்களுக்கும் அல்லது கிளீன் ஸ்ரீலங்கா என்று வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற anura Kumara dissanayaka அரசாங்கத்துக்கு சொல்கின்றோம், ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலே பருத்தி தீவு பகுதியிலே அனுமதியற்ற கடலட்டை பண்ணைகள் அங்கே போடப்பட்டு இன்று கைவிடப்பட்டு அகற்ற முடியாமல் இருக்கிறது. அதை போட்டவர் இன்று பிரித்தானியாவிலே உல்லாசமாக வாழ்கின்றார். ஆனால் கடலிலே போடப்பட்ட ஜிஐ பைப் என்று சொல்ற பைப்பு இன்றைக்கும் பருத்தி தீவு அண்மித்த பகுதியிலே கடலிலே இருந்து மீனவருக்கு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது.
இதை கையாளுவதற்கு முடியாத ஆளுநர், ஆளுநருடைய கூட்டத்திலே இந்த கருத்தை நாங்கள் முன்வைத்து நாங்கள் இல்லை என்றால் எங்கள்கிட்ட விடுங்கோ, அந்த பைப்பை நாங்கள் பிடுங்கி அகற்றுகின்றோம் என்று. ஆனால் அரசாங்கத்துக்கு காசு சேர்த்து கொடுக்க வலிக்கிற அதிகாரிகள் எங்களுடைய சூழலை பற்றி ஏன் சிந்திக்கிறீர்கள்? இல்லை, இதை அகற்றுறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லையா? இல்லை உங்களுக்கு முடியாதா? வெறுமனே நீங்கள் அலுவலகத்தில் இருந்து கொண்டு எங்களை அழிச்சுத்தான் அனுராக்கு காசு கொடுக்க வேண்டும், அல்லது அதனால தான் அரசாங்கத்துக்கு வருமானம் பெறுகின்றா, எங்களையும் ஒரு நாட்டுக்கு வித்து விடுங்கோ. அதிலும் குறிப்பாக காணி ஆணையாளர் கடிதம் எங்களுக்கு கவலை அளிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இரண்டாம் மாசம் அந்த கடிதத்துக்கு பதில் வந்திருக்கிறார் காணி ஆணையாளர். அப்ப இந்த பதில்களை பார்த்து நாங்கள் எங்க போய் இந்த கடற்றொழில் சமூகம் கடலை விட்டு வேறு எங்க இறங்குறது என்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு இந்த அரசு, குறிப்பிட்ட சில அரசு அதிகாரிகளால் அல்லது குறிப்பிட்ட சில அரசு திணைக்களங்கள், ஒன்று கரையோரம் பேணல் திணைக்களம், இரண்டாவது வடமாகாண காணி ஆணையாளர், மூன்றாவது குறிப்பிட்ட சில பிரதேச செயலகங்கள், அதே போன்று மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை, நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனம் போன்ற நிறுவனங்களினாலே இன்று சிறு பாரம்பரிய கடற்றொழிலாளர்களை கருவறுக்கின்ற செயல்பாட்டை இவர்கள் செய்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த நெக்டா நிறுவனம் வடக்கிலே கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக இந்த கடலட்டை பண்ணையை சூழலுக்கும் மீனவருக்கும் பாதிப்பான முறையில் இருந்தாலும் மீனவ சமூகத்தை தூண்டி விடுவது. நீங்க கவர்னர்கிட்ட போங்க கடலட்டை பண்ண வர சொல்லி, அப்படி போனாதான் அவற்றை இருப்பு வடக்கில் இருக்கும். ஏண்டா இலங்கையில வேற மாவட்டங்கள்ல இந்த கடலட்டை வளர்க்க இல்லாதா? வடக்குல தானே இருக்கு. புத்தளம், கல்பிட்டி, சிலாபம் அந்த கடல்ல வளராதா? அப்ப இவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக எங்களுடைய கடலை அழிப்பதற்கு நான் நெக்டா நிறுவனம் அதனுடைய பணிப்பாளர் துணை போகின்றார். அவர் மீனவர்களுக்கு இடையிலே மிகப்பெரிய முரண்பாட்டை தோற்றுவித்து ஆளுநர் அல்லது கடற்றொழில் அமைச்சரிடையே சட்டவிரோதமான செயல்பாட்டாளரை திட்டமிட்டு அனுப்பி வைக்கின்ற செயல்பாட்டை அவர் செய்வதாக மீனவர்கள் கூறுகிறார்கள். எனவேதான் உங்களுடைய இருப்புக்காமண்டு எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய கடலையும் கருவறுக்காதீர்கள் ஆளுநர் அவர்களே, கருவறுக்காதீர்கள். இல்லையே நீங்கள் வெளிப்படையா சொல்லிவிடுங்க, கடலை நாங்கள் முதலீட்டுக்கு வடக்கில் இருந்து தமிழரை அழிச்சு அரசாங்கத்துக்கு அனுரா அரசாங்கத்தை நடத்துறதுக்கு காசு சேர்த்து கொடுக்க போறோம்டா, நாங்கள் கடற்தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு மாறுகின்றோம். அதற்கு பிறகு அனுராக்கு நீங்கள் எந்த முறையற்ற சட்டவிரோத சுற்று நிரூபங்கள் எல்லாம் போட்டுட்டு மக்கள் ஆட்சி என்று சொல்லாம அனுராவை வாழ வைக்க வடக்கு கட சிறு கடற்தொழிலாளரை அழிக்கின்ற ஆட்சி என்ற பெயரோடு நாங்கள் இதிலே இருந்து ஒதுங்குகின்றோம் என்ற செய்தியை வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இலங்கையினுடைய ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்களுக்கும், பிரதமர் அவர்களே, நீங்களுக்கு உங்களுக்கும் அனுப்பின கடிதத்தில் நீங்கள் தீர்வு தருவீர் என்றீர்கள். ஆனால் உங்களுடைய தீர்வு கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரை சொல்யூஷன் கொடுக்க சொல்லி போறீர். அவற்றையெல்லாம் சொல்யூஷன் கேட்டு ஒட்டு இல்லாம தான் உங்கள்கிட்ட ஒட்டுவீங்க என்று நாங்கள் அனுப்பினாங்கள். நீங்களும் திருப்பி அங்க விட்டா நாங்கள் எங்க போய் முடையிறது என்ற ஒரு கேள்வியோடு நாங்கள் இருக்கின்றோம். எனவேதான் நாங்கள் எங்களுடைய சூழலும் எங்களுடைய கடலும் எங்களுடைய வாழ்வையும் பற்றி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருப்போம். இதுக்குரிய தீர்வு கிடைக்கும் வரை எங்கள் நாங்கள் எங்களுடைய கருத்தை தெரிவிப்போம். நன்றி.
நடந்த கச்சத்தீவு இதில் வந்து பல்வேறு விஷ- விஷயங்கள் பேசப்பட்டது, இந்திய மீனவர் பிரச்சனை. ஆனால் இந்தியா இந்தியாவிலிருந்து வந்த விஷயம் பொது மன்னிப்பில் வந்து எங்களோட மீனவரை விடுதலை செய்ய சொல்லி, அதுக்கு துணைவாக உங்களோட கருத்து?
இல்ல, இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக வடக்கு கடற்றொழில் சமூகத்தினுடைய தெளிவான நிலப்பாடு, இலங்கை கடற்பரப்புக்குள் இழுவை மடியோடு இந்திய மீனவர்கள் வருவதை நிறுத்த வேண்டும். இதற்கு இரண்டு அரசாங்கங்களும் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சர் ஊடகத்துக்கு கருத்து வழங்குகின்றார், இந்திய மீனவர்கள் வருகையை கட்டுப்படுத்துவோம், அதற்குரிய தீர்வை பெறுவோம் என்று. ஆனால் பத்தாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த அதிகாரிகள் மட்ட கூட்டுக்குழுவுக்கு பிற்பாடு இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினாறாம் தேதி. அப்ப இந்த மூன்று மாசங்கள்ல என்ன ராஜதந்திர நடவடிக்கை நீங்க எடுத்த? நீங்கள் வெறுமனவே ஊடகத்துக்கு கதை சொல்வது மட்டும் இல்லை, இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். இலங்கை இந்திய கடலோர காவல்படை இணைஞ்சு கடலிலே ரோந்து நடவடிக்கை நடைபெற்றால் இந்த மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்தலாம். எங்களுடைய கடலையும் சூழலையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். கச்சதீவு என்பது ஒரு யாத்திரை தளம். அதிலே இலங்கை இந்திய மீனவர்களுடைய அல்லது இலங்கை இந்திய மக்களுடைய உறவு மேம்பட வேண்டும், அவர்களுக்குரிய இணக்கம் பெற வேண்டும். ஆனால் அதில் மீனவருடைய பிரச்சனைக்கு எந்த தீர்வும் கச்சதீவிலே எட்ட முடியாது என்பதும், அது இரண்டு நாட்டு அரசாங்கம், அதிகாரிகள், மீனவர்கள் இணைந்துதான் அதனை மேற்கொள்ள வேண்டும். வெறுமனவே அமைச்சர் கடந்த மூன்று மாதங்களாக வாயிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அதாவது ராஜதந்திர நடவடிக்கையோ சட்ட ரீதியான நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய நிலப்பாடு. நாங்கள் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை தீர வேண்டும், தீர்க்கப்பட வேண்டும். எங்களுடைய சமூகம் பாதிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற செய்தியிலேயே நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்.
பட்டலந்த வீட்டுத் தொகுதியில் பொலிஸ் அதிகாரிகளுக்கு இரண்டு வீடுகளை வழங்கியமை தொடர்பில் நான் அதற்கு மறைமுக பொறுப்பாளி என்று பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த அறிக்கையை தான் முழுமையாக நிராகரிப்பதாக கூறினார்.